இந்த லட்டுவை இழிவா பேசுனா, கேவலப்படுத்தினா, கிண்டல் பண்ணா சனாதனவாதிகளுக்கு மனசு புண்படுமா புண்படாதா? நீங்களே சொல்லுங்க. திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்ததை வச்சு ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. அது ஆந்திர அரசியல்ல, ஏன் இந்திய அரசியலையே பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பிட்டு இருக்கு. இந்துக்கள் மனசை புண்படுத்திருச்சு, சனாதனவாதிகளோட மனசை புண்படுத்திருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல அந்த லட்டு அந்த லட்டு மேட்டர்ல ஒருத்தர் வந்து ரொம்ப கேலி கிண்டலுமா பேசியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா
दोनों हाथों में लड्डू, बहुत बड़ा మోదీచూర్ కా లడ్డు. రెండు లడ్డూలు ఇచ్చారు. ఏమైనా లడ్డు తింటావా, లడ్డు తింటావా అని. అరే ఒక మూడు సంవత్సరాలు మించిన పాచిపోయిన లడ్డూలు ఎవరికి కావాలి? మీ లడ్డూలు కన్నా బందర్ లడ్డూలు చాలా బాగుంటాయి కదా.
இவர் தான். ஏன்னா இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடியே லட்டெல்லாம் கலப்படம் இருக்குல்ல, அப்பெல்லாம் கண்டுபிடிக்கலையா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சுல்ல, அறுநூறு லட்டு தாங்க திருப்பதியில பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மரத்துல ஃபேக்கு, அப்போ அதுல எல்லாம் கலப்பாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு வகையில ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அவர் யாருன்னா ஒரு மிகப்பெரிய போராளி. அது யாரு அப்படின்னா கலாபவன் மணி. கலாபவன் மணியா? பவன் கல்யாணுங்க. நம்ம கலாபவன் மணின்ற பாருங்க, Pawan Kalyan. அவர் என்ன பண்றாருன்னா, சேக்கு வர படம் பிடிச்சிட்டு மக்கள்கிட்ட ஒரு போராளியா காட்சி தராரு. அம்பேத்கர் புத்தகத்தை படிக்கிறது, ஒரு மிகப்பெரிய புரட்சியாளருங்க. ஆஹ் அப்போ சேக்கு வர படம், அம்பேத்கர் புத்தகம், அப்ப இது ஈரு ஈரு ஓம்சிருங்க. இவர் தானே சமீபத்துல லட்டு பத்தி ஏதோ ஒரு மனசு ஏதோ புண்பட்டுச்சுன்னு பேசினார்ல.
మీరు లడ్డు మీద జోక్ వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్ కూడా చూశాను. Laddu is sensitive issue. Don't ever say that. Don't Don't ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think hundred times before you.
ஒரே குழப்பமா இருக்குல்ல. அவரு அங்க முன்னாடி இருந்த ஆட்சியில வந்து இவர் வந்துட்டு எலெக்ஷனுக்கு நிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு லட்டுல வந்துட்டு கலப்படம் இருக்கு, அதெல்லாம் பெருசா தெரியல அவங்களுக்கு, நான் நக்கல் பண்றாரு. இப்போ அதே வார்த்தை பேசாம அப்போ அது வேற வாய், இது நாரவாயா? சரி, இந்த கலாபவன் மணி, ஓ இது வேற பிரச்சனை. இந்த Pawan Kalyan தானே நடிகர் கார்த்திக் வந்துட்டு
கண்ணா லட்டு திங்க ஆசையா
அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகைச்சுவை காட்சிக்கு வந்து அந்த ஒரு மெய்யழகன் படத்தோட ஒரு பத்திரிகையாளர் கேள்வியில வந்து அந்த ஆந்திராவில் கேட்கறாங்க. பத்திரிகையாளர் கேட்ட கேள்விங்க, இந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத. அந்த சிறுத்தை படத்துல வர காமெடி இருக்குல்ல, அந்த நகைகள்லாம் திருடுவாங்க சந்தானமும் இவரும். அந்த இடத்துல நகைகள் வந்து எக்ஸ்ட்ரா கிடைச்சிடும், வெள்ளி பாத்திரங்கள்லாம் கிடைச்சிரும். அப்ப லட்டு திங்க ஆசையான்னு கிடைக்கும். தங்க நகைகள்லாம் சேர்ந்து கிடைக்கும் போது ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை வரும். அந்த படத்தை போட்டு காமிக்கிறாங்க. உடனே கார்த்தி அதை சுவாத சுதாரிச்சுக்கிட்டு இது வந்து சென்சிட்டிவான மேட்டர், இப்பெல்லாம் அது வேண்டாம் வேண்டாம் தான் சொல்றாரு. உடனே இந்த கலாபவன் மணி, Pawan Kalyan, அந்த Pawan Kalyan என்ன பண்றாரு, இது வந்து லட்டை இழிவுபடுத்துறதால எங்களால் ஏற்றுக்க முடியாது, சனாதன தர்மத்தை வந்து நீங்க வந்து கேவலப்படுத்துறீங்க, லட்டுங்கிறது ஒரு புனிதம், சினிமா ஆக்டர்லாம் ஒரு சினிமா ஃபங்க்ஷன் உட்காந்துக்கிட்டு இப்படி பேசுறதெல்லாம் சரியில்லை, நடிகர் மேல நாங்கள் ரெஸ்பெக்ட் வச்சிருக்கிறோம் அப்படின்னு பேசுறாரு. இது இந்த கார்த்திக் பேசுன மேட்டரை தான் வச்சுக்கிட்டு உடனே நம்ம கார்த்திக் ஐயோ என்னத்தை சொல்ல, இங்கதான் பெரிய வீரசாலிகர் மாதிரி சமூக நீதி அப்படின்னு பேச வேண்டியது, அங்க போயிட்டு பம்பிட்டு வளர்த்த வேண்டியது, சொல்ல வேண்டியது தானே. ஐயா ஐயா கலாபவன், ஐயா ஐயா Pawan Kalyan, நான் வந்து லட்டு கிண்டல் பண்ணல, நான் நடிச்ச படத்துல லட்டு சீன் ஒன்று வருது, அந்த சீனை கொண்டு வந்து இப்ப காமிக்கிறாங்க, இது இப்போதைக்கு தேவையில்லை, சென்சிட்டிவா மேட்டர் ஒன்று ஓடிட்டு இருக்குது, சர்ச்சையான பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அதனால இது வேண்டாம், இதுக்கு நான் இப்போ பதில் சொல்லலைன்னு சொன்னேன், என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு கார்த்தி என்ன பண்ணிட்டாரு, இதுதான் இந்த கூத்தாடிகளோட வேலையே இதுதான். தான் வளர்றதுக்காக பணம் சம்பாதிக்கணும்னா எவன் காலில் வேணாலும் விழுந்துடுறது. அவன் தான் என்ன சொல்றது, மாட்டு கோமிதியை குடிச்சுப்புட்டு கண்டதை பேசுறான்னா நீ பண்ண தப்பு இல்லைல்ல, தப்பா பண்ண இல்லைல்ல, இப்ப என்ன பண்ணிருக்கணும், கிளாரிட்டி பண்ணிருக்கணும்ல, நான்லாம் தப்பெல்லாம் நினைக்கிறியா, நான் இதுதான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிருக்கணும்ல. அது விட்டுவிட்டு நான் தவறான நோக்கத்தில் பேசியதாக நீங்கள் கருதியிருந்தால் மன்னிப்பு கோருகிறோம், உங்க மனசு புண்பட்டுருச்சு அண்ணன் க கலாபவன் மணியன் Pawan Kalyan அண்ணன் நீங்க வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு துபுக்குடின்னு காலை வந்துட்டார். சரி, இப்ப என்ன மேட்ரு, இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஆஹ் கார்த்தியை வந்து பேசுனதுக்கு வந்துட்டு இவ்வளவு கடும் சினம் கொள்கின்ற Pawan Kalyan அவர்களுக்கு அவரே கடந்த காலங்கள்ல பேசின விஷயமெல்லாம் இருக்குல்ல மேடைகள்ல, ஆஹ் மூன்று வருடங்களுக்கு முன்பாகவே இந்த கலப்படமெல்லாம் நடந்துருச்சு, ஒட்டு மொத்தமாவே திருப்பதியில ஆஹ் சாமிக்காக தயார் படிக்கக்கூடிய லட்டு எவ்வளோன்னா வெறும் ஆறுநூறு தான், ஆறுநூறு முந்நூறு ஆறுநூறு தான். ஆஹ் அப்ப அது மீறி போக இதெல்லாம் கலப்படங்கள் தான். கலப்படம்னா என்ன மீனிங், மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் கலந்து அடிச்சு விடுறீங்களா அப்படின்னு இவர் கேலியும் கிண்டலமா இவர் மேடையில் நின்றுக்கிட்டு தன் ரசிகர்களை வந்து குசிப்படுத்துறதுக்காக, கொண்டாட்டப்படுத்துறதுக்காக லட்டுவை வந்து கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, துன்பப்படுத்தி, துயரப்படுத்தி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா படுத்தி படுத்தி படுத்திவிட்டு இப்போ வந்து நடிகர் கார்த்தி பேசுனதுனால சனாதனம் மனசை புண்பட்டுருச்சா. எப்படி லட்டு வந்து புனிதம்ங்க, எப்படி புனிதம்? நெய் கலந்தா புனிதம், மாட்டு கொழுப்பு கொழுப்பு கலந்தா தீண்டாம அல்லது இழிவு அல்லது அசிங்கம். சரி, உங்க பாஷையில வச்சுப்போம். இதுக்கு இதே கலாபவன் மணி ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கார். அன்னை மோடி ஸ்டைல்ல மோடியை பார்த்து அசந்து போயிடுவார். என்ன, மோடி படிக்கட்டு இருந்ததுன்னா படிக்கட்டு கீழே இருந்து நம்ம தண்ணி ஊத்தி அல்லது குப்பைகளை இவங்களே போட்டு கூட்டத்தை பெருக்கிறத பார்த்திருப்போம். Pawan Kalyan ஒரு படி மேல, நான் நான் வந்து உசந்தவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக மேலிருந்து கீழ் நோக்கி இவர் மேல இருக்காரு, தண்ணி கீழே ஊத்துறாங்க. நல்லா சுத்தமா இருக்கக்கூடிய படிக்கட்டு, அங்க ஒரு தூசும் இல்லை, குப்பையும் இல்லை, தண்ணியை ஊத்தி கழுவுறாங்க. ஏன்டா கழுவுனாங்க அப்படின்னா, அதுல மாட்டு கோமியம் கலந்துருக்கு, அந்த படிக்கட்டுல ஊத்தி அப்படி கழுவுனோம்னா தோஷம் போய்விடும். அப்படி சனாதனத்துக்கு பிடித்திருந்த லட்டில் மேல அமைந்திருந்த அந்த தீண்டாமை, அந்த தோஷம், அந்த இழிவு சுத்தமாயிரும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருமே, மாட்டு கொழுப்பு இழிவானது, மாட்டு மூத்திரம் புனிதமானதுன்னு உங்களுக்கு யாரா சொன்னா சங்கிகளா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நான் எப்படி கேட்க முடியும்? நான் எப்படி கேட்க முடியும்? அது நீங்க கேட்டுறீங்களா? சரி, நீங்க இப்படி நறுக்குன்னு கேள்வி கேட்டீங்க, இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வரும். என்ன மேட்ரு அப்படின்னா, இப்ப கடந்த காலங்கள்ல அந்த கலாபவன் கலாபவன் மணி வேற செத்து போயிட்டாருங்க. அவர் பேரே ஞாபகம் வருது. ஏன்னா அவர் நல்ல மனுஷன் இல்லையா, அதனால அந்த பேரு வருது. இந்த தற்கூரி பேரு வரமாட்டேங்குது. ஒரு கிறுக்குத்தனமான ஒரு தலைவனா உருவாயிட்டு இருக்கான். சரி, இருக்கட்டும். கடந்த காலங்களில் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இப்படி கலப்படம்லாம் இருக்கு அப்படின்றாரு. சரி, அந்த வீடியோவை இப்ப அவர் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி போட்டு காமிச்சாலும் அவர் பார்க்க மாட்டாரு. கேட்டா அது மார்பிங், அதாவது என்னென்னமோ பண்ணி நான் இல்லை, நான் அவன் இல்லை அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த கலாபவன் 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 என்னடா பெரிய உங்க பாவம், நீ பாக்குறதுக்கு நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. என்ன இவன் ஆவுனா நடிக்கிறானா? சத்தியமா நடிக்கலைங்க, உண்மையாவே கலாபவன் மணின்னு தான் வருது. நான் என்ன பண்ணேன், Pawan Kalyan ஆஹ் Pawan Kalyan ஏன்னா கலாபவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கம்யூனிஸ்ட் தோழர், அவர் மக்களுக்காக நல்லா போராடுறாரு, தன்னோட மூச்சு வரைக்குமே கம்யூனிஸ்ட் கொள்கையில் வாழ்ந்தவர். அந்த மனிதனோட சிந்தனை வந்ததுனால இந்த தற்கொலை பேர் பெருசா டக்குன்னு வர மாட்டேங்குது. இவர் ஆந்திராவில் பெருசா புடிங்காமே, சரி என்ன புடிங்கிட்டாரு அப்படின்னு பார்த்தா, மாட்டு கோமியத்தை படிக்கட்டுல ஊத்தி, அது ரொம்ப நேரமெல்லாம் இல்லை, சும்மா அப்படி ஒரு அங்கிட்டு ஒரு ஆத்து இங்கிட்டு ஒரு ஆத்து ஆத்தி விட்டுட்டு முடிஞ்சது தோசம். அப்ப மீதி படிக்கட்டலாம், மீதி படிக்கட்டலாம் தோசம் எது மேல இருக்கு? Tirupati laddu மேலையா, திருப்பதி படிக்கட்டு மேலையா? என்னடா லாஜிக்கே இல்லையே. குறைஞ்சபட்சம் அந்த லட்டு தயாரிக்கிற கடை முன்னாடி போயிட்டு அந்த அங்க ஏதாவது பண்ணிருக்கலாம். என்ன பண்ணிருக்கணும் உண்மையாவேன்னா, அந்த லட்டு மேல கோமியத்தை போட்டு தொடச்சி கிடிச்சு ஏதாவது ஒன்று பண்ணிருக்கணும். அப்படியே தொடச்சாலும் மேல இருக்கக்கூடிய மாட்டு கொழுப்பு தாண்டா தீட்டு கழியும், அந்த லட்டுக்குள்ள இருக்கிற மாட்டு கொழுப்போட தீட்டு எப்படா கழியும்? இப்படி சொன்னோம்னா இவன் இவன் வந்துட்டு லட்டுவை கேலி பண்ணிட்டான், கிண்டல் பண்ணிட்டான். லட்டுவை தயாரிப்பவர்கள் இந்துக்கள், லட்டுவை வாங்குபவர்கள் இந்துக்கள், அந்த லட்டுக்கு நெய்யை அனுப்புபவர்களும் இந்துக்கள். இப்போ இந்துக்கள் தயாரித்த லட்டுவை இந்துக்கள் வாங்கி சாப்பிட்டு ஆஹ் அதை இந்துக்கள் நெய்யை அனுப்பி அப்படி ஒரு விஷயம் நடக்குது இல்ல, எல்லாமே இந்துக்கள் தானே. எப்படி தீட்டு, எப்படி தீண்டாமை? சரி, மாட்டு கொழுப்பு தான் காரணம் அப்படின்னா, மாட்டு கொழுப்பு தீட்டு, மாட்டு மூத்திரம், நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்ல, நீங்க தான் சொன்னீங்க, இப்படின்னு ஒரு மேட்ரு வருது. சரி, மாட்டு கொழுப்பு அப்படி மாட்டு மூத்திரம் அப்படின்னு சொன்னா இவங்க மனசு ரொம்ப கஷ்டம் ஆயிடும். கோமாதா என்ன அது பேர் என்ன, கோமாதா கோமாதா கோமியமா தெரியலையே, அவங்க என்னமோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் கோமாதா தீர்த்தம், தீர்த்தம்னு கூட வராதே. சரி, நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாது. மாட்டு மூத்திரங்க, மாட்டு மூத்திரத்தை உள்ளவும் குடிக்கிறாங்க, தீட்டுன்ற பேர்ல மேலையும் தெளிக்கிறாங்க. நான் என்னன்றேன்னா, அந்த முன்ன சொன்ன மாதிரி தான் லட்டு மேல கோமியத்தை போட்டு அதை அத்தி எடுத்தீங்கன்னா பண்ணிடுமா அப்படின்னா ஒன்றும் இல்லை. வெறும் அரசியலுக்காக நடத்தப்படக்கூடிய இந்த அடாவடித்தனம், அசிங்கம், இது எப்படி சொல்றது, சாணியை தூக்கி தன் மூஞ்சில அவங்க வாயிலே போட்டுக்கிறாங்க பிரசாதம் சொல்லி மூஞ்சில போட்டுக்கிறத அவங்க அசிங்கப்பட போறாங்க, இருந்துட்டு போட்டோம். கார்த்தி சொன்ன இந்த மேட்ரு அதை பெருசா ஊதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்குள்ள இப்ப கார்த்தியை கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் கேலி பண்ணாங்க அப்படின்னா, இங்க வந்துட்டு பெரியார் சமூக நீதி அது இதுங்க வேண்டியது, ஆந்திராவில் போட்டு பம்பிட்டு காலில் விழுந்துட வேண்டியது, என்னடா அவங்களோட பகுத்தறிவு அப்படின்னு இங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து பகுத்தறிவாதின்னு யார் சொன்னது? யார் சொன்னா கார்த்தி பகுத்தறிவாதி, சூர்யா பகுத்தறிவாதி, ஜோதிகா பகுத்தறிவாதி? அவங்க குட்ட அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்த பேசுவாங்க, அந்த இடத்துல அது ஒரு சின்ன ஒரு சர்ச்சையா மாறும். அதுக்காகவே அவங்க முழுக்க பகுத்தறிவாளர்கள் அல்லது அவங்க சிந்தனை முழுக்க சமூக நீதி ஊறி இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. அதற்காக அவங்க அகரம் அப்படிங்கிற பெயரால செய்யக்கூடிய சில கல்வி தொண்டுகளை நாம உதாசனப்படுத்திட முடியாது. கார்த்தி இந்த கேட்ட மன்னிப்புங்கிறது ஓரளவுக்கு வரவேற்கக்கூடியதுதான். ஏன் அப்படின்னா, இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசியல் பண்ணிடுவாங்க, ஊதி பெருசாக்கிடுவாங்க, அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை ஆயிடும். தன்னை நம்பி பணம் பணத்தை போட்டு படம் எடுத்துருக்கிறாரு, அந்த தயாரிப்பாளர் நட்டமாயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த காரணத்தை என்ன பண்றாரு அப்படின்னா, இதை இந்த இதோட முடிச்சுக்கிறது நல்லது, மன்னிப்பு கேட்கறதுனால ஒரு குறைஞ்சு போடுறது போறதில்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன ஹைலைட் அப்படின்னா, செய்யாத ஒரு குற்றத்துக்கு மன்னிப்பு கேட்டார் கார்த்தி. இந்த தற்குறி Pawan Kalyan கலாபவன் மணி வந்துச்சு, சமாளிச்சிட்டம் பாருங்க. இதுதான் அந்த Pawan Kalyan திருப்பியும் வருதே, உள்ள வருதே. Pawan Kalyan இவரு மேடையில ஏறி லட்டுவை மொதல் வீடியோ பார்த்துருப்பீங்களா, கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாம் படுத்தி இன்னைக்கு வந்துட்டு அப்படியே மஞ்சள் துணியை மேல போயிட்டு போட்டுக்கிட்டு நாடகம் நடிக்கிறதுங்கிறதுல மக்களை முட்டாளாக்க நினைக்கிறான் இந்த தற்குறி Pawan Kalyan.